கொடுத்தாச்சுன்னா பதினஞ்சு நாளில் அந்த ஒரே டோஸில் அவங்க நல்லா இருக்காங்க. நம்ம முன்னால் உட்கார வச்சு அந்த கேப்சூலை உடச்சி ஆடாதோட மனப்பால் குழச்சி சாப்பிட்டு ஒரு ஸ்பூனு திப்பில் ரசாயனம் சாப்பிட சொன்னால் நம்ம முன்னாடியே அவங்களுக்கு சளி எல்லாம் நின்று ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. அங்கே வந்து நான் இதை கொடுத்து தான் அந்த ஏரியாவில் சளி, இருமல், ஆஸ்துமா எல்லாம் அதிகம். அதை குணப்படுத்தணுங்கிற ஆர்வத்தோடய அங்கே மட்டும் போன வீட்டில் வைத்தியம் பண்ண மாட்டேன். பதினஞ்சு நாள் நானே மருந்து செய்வேன், பதினஞ்சு நாள் அங்கே போயிடுவேன்.
ம்
அந்த மாதிரி அதெல்லாம் குணப்படுத்தி அங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்க. இன்றைக்கி என்னோடய பேஷண்ட்ஸ் முழுவதுமே நல்லா இருக்காங்க. வயிறு உப்புசம், குழந்தைகளுக்கு வர்ற வயிறு உப்புசம், மாந்தம், அதே சமயம் க நெஞ்சில் கட்டி இருக்கக்கூடிய கபம், கறக்க முறக்குன்னு சத்தம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு முழுசாக சரியாயிரும்.
ம் ம்
அவ்வளோதான் மருத்துவம், வேற ஒன்றும் பெரிய மருந்துகளே வேண்டியதில்லை.
ம் ம்
அந்த கற்பக மிளகு, ஆடாதோடை மணப்பாகு மட்டும் போதும். அதிமதுர பொடியை மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு சிட்டி எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா வறட்டிருமல் நல்லாயிரும். அதிமதுர பொடி தான் வறட்டிருமலுக்கு மருந்தே. உலகம் பூரா எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, எல்லாரும் வாங்கிக்கங்க. கடையில் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். சாதாரண சளியிலிருந்து ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, அருமா ரன்னிங் ரோஸ், அருமா டிபி, காசநோய், இப்படி நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கும் சளிக்கும் என்ன மாதிரியான மருந்துகள் படிப்படியாக கொடுக்க போகிறான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வர சாதாரண சளி இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது, அருமா சொல்கிறது என்னது ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருக்குது, ரன்னிங் ரோஸ் இருக்குது, அதான் மூக்கில் சளியாக விழுந்துட்டுருக்கோம் அது இருக்குது, அடுக்கு தும்பல் இருக்குது, டிபி இருக்குது, காச நோய் இருக்குது.
ஆஸ்துமா. ஆ
இப்போ நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், சளி சளி சார்ந்த பிரச்சனை வெவ்வேறு வகையாக இருக்குது.
ஆமாம்,
இந்த வெவ்வேறு வகைக்காக வகையான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, என்ன மாதிரியான மருந்துகளை மக்களுக்கு பரிந்துரை செய்கிறீங்க?
சரி. முதல்ல குழந்தைகளுக்கு வர்றதை பற்றி பேசிக்குவோம்.
ம்
குழந்தைகளில் ஒரு வயசு வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் குழந்தை ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்டயே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம் ம்
ஏன்னா நான் குழந்தைகள் அதிகமாக என்கிட்ட வராதனால அவங்க அந்த இன்ஃபேண்ட்டுக்குள்ள மருந்துகள் நான் செஞ்சு வைக்கலை.
ம்
ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு கற்பக மிளகுன்னு ஒரு மருந்து செய்கிறோம். அது இப்போ தீந்துருச்சு, இப்போ நீ செய்யணும்.
ம் ம் ம்
அது முறைப்படி மூணு தடவை வேலிப்பருத்தி சாறு மிளகுல விட்டு நாம் பாவனம் பண்ணி அதை வந்து மைக்ரோனைஸாக பண்ணணும். நூறு ஜ ஜல்லடையில் ஜலிச்சு மைக்ரோனைஸாக பண்ணி அந்த குழந்தைகளுக்கு அப்சர்வ் ஆகிற மாதிரி நாம் செய்யணும். அதை ஒரு சிட்டிகை எடுத்து, ஒரே சிட்டிகை ஒரு வயசு குழந்தைக்கு, மூணு வயசு வரைக்கும் ஒரு சிட்டிகை தான், காலை இரவு ஆடாதோடை மணப்பாகு பத்து சொட்டு விட்டு கலந்து கொடுத்துட்டோம்னா வயிறு உப்புசம், குழந்தைகளுக்கு வர்ற வயிறு உப்புசம், மாந்தம், அதே சமயம் க நெஞ்சில் கட்டி இருக்கக்கூடிய கபம், கறக்க முறக்குன்னு சத்தம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு முழுசாக சரியாயிரும். அவ்வளோதான் மருத்துவம், வேற ஒன்றும் பெரிய மருந்துகளே வேண்டியதில்லை. அந்த கற்பக மிளகு ஆடாதோடைய மனப்பாகு மட்டும் போதும். அவங்க இப்போ நம்ம பெரியவங்களுக்காக சிவாஞ்சனம் செஞ்சிட்டோம், ஆனால் அந்த ஒரு வயசு குழந்தைகளுக்காக நம்ம செய்யாதனால விக்ஸில் குழந்தைகளுக்காக ஒன்று இருக்குது, அது வாங்கி வெளி தடவிக்கலாம், வெளிப்புற பூச்சுக்கு. இது நான் குழந்தைகளுக்கு தரக்கூடியது, சொல்லக்கூடியது. அதே சமயம் கொஞ்சம் பெரிய குழந்தைகளுக்கு பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருச்சு, சளின்னா நெஞ்சு சளி, நெஞ்சுக்குள்ளே சளி இருக்குது, கபம் க இருமலாக வருது அப்படின்னா இந்த தாளிசாதி சூர்ணமும் நாம் லை இந்த லை சுவாச குடோரி சூர்ணமும் நம்ம லைசன்ஸ் எடுத்து செய்யக்கூடிய ஒரு சூரணம். இது ரெண்டுமே. இது இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்து இதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஆடாத உடம்புப்பாகில் குழைச்சி காலை இரவு சாப்பிட்டா அந்த பதினாறு வயசுலேருந்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கூட அதை சாப்பிட்டாச்சுன்னா சாதாரண சளி இருமல் நல்லாயிரும், கபமெல்லாம் வெளியே வந்துடும், அப்புறம் இருமல் நின்றும். இதுவே வந்து வறட்டு இருமல் வரும் சிலருக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா நம்ம செய்கிற அதிமதுர பொடியை கொடுத்துருவோம். அதிமதுர பொடியை மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு சிட்டி எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா வறட்டு இருமல் நல்லாயிரும். அதிமதுர பொடி தான் வறட்டு இருமலுக்கு மருந்தே. உலகம் பூரா எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, எல்லாரும் வாங்கிக்கங்க, கடையில் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. வறட்டு இருமலாக இருக்கணும், அதுக்கு மட்டும்தான் அதிமதுரம். கப இருமலாக இருந்ததுன்னா இந்த ரெண்டு பொடியை கலந்து நம்ம தே ஆடாதோட மனப்பால் குழச்சி சாப்பிடணும். அதுபோக தும்மல் வரும், நிற்காத தும்மல், கடும் தும்மல் வரும். அவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கிற தும்மல் வர்றவங்களுக்கு இது இந்த மாத்திரை சிவனாரமிர்தம். இந்த சிவனாரமிர்தம் மாத்திரையும் திப்பிலி ரசாயனமும் இந்த ரெண்டையும் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு சளி தும்மல் நின்றும், குணமாயிரும். பதினஞ்சு நாள்லயே நல்லா வருவாங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் சாப்பிட்டா நல்லாயிரும். இந்த ரெண்டும் போதும். கூட வேணா இம்யூனிட்டி வேணும், அடிக்கடி காய்ச்சல் வருதுன்னா சுதர்சன மாத்திரை கொடுக்கலாம். அது எல்லா மருத்துவர்களுக்கும் தெரியும் அதனால் இதுதான் வந்து சளி தும்மலுக்கானது.
தெரியும்.
அதுவே தும்மல், நீர் வடிதல், மண்டை வலி, கபம் த கடுமையாக மண்டையில் ஏறிட்டு நீர் ஏறிட்டு பேசக்கூட முடியல, தலையை குனிஞ்சா வலின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த திப்பிலி ரசாயனத்தோட சிவனாரமிர்தம், கஸ்தூரி கருப்பு, கௌரி சிந்தாமணி இந்த மூணும் கலந்த ஒரு கேப்சூல் வச்சுருக்கிறோம். அது கொடுத்தாச்சுன்னா பதினஞ்சு நாளில் அந்த ஒரே டோஸில் அவங்க நல்லா இருக்காங்க. நம்ம முன்னால் உட்கார வச்சு அந்த கேப்சூலை உடச்சி ஆடாதோட மனப்பால் குழச்சி சாப்பிட்டு ஒரு ஸ்பூனு திப்பில் ரசாயனம் சாப்பிட சொன்னால் நம்ம முன்னாடியே அவங்களுக்கு சளி எல்லாம் நின்று ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனை ரெண்டு நாள் ஆராய்ச்சி பண்ணி நான் இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட். நான் முதல்ல ஒசூர் கேம்ப் போயிட்டு இருந்தேன். என்னுடைய முப்பது வயசில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கேம்ப் போனேன் ஒசூர் காதி பவனுக்கு. அங்கே வந்து நான் இதை கொடுத்து தான் அந்த ஏரியாவில் சளி, இருமல், ஆஸ்துமா எல்லாம் அதிகம். அதை குணப்படுத்தணுங்கிற ஆர்வத்தோடய அங்கே மட்டும் போனேன். வீட்டில் வைத்தியம் பண்ண மாட்டேன். பதினஞ்சு நாள் நானே மருந்து செய்வேன், பதினஞ்சு நாள் அங்கே போயிடுவேன்.
அந்த மாதிரி அதெல்லாம் குணப்படுத்தி அங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்க. இன்றைக்கி என்னோடய பேஷண்ட்ஸ் முழுவதுமே நல்லா இருக்காங்க. இப்போ நம்ம அறுபது வயசோடு அங்கே போகிறத நிறுத்திட்டோம், நம்ம இங்கேயே போதும் அப்படின்ட்டு. அதனால் சளி தும் சளி தும்மலுக்கு சிவனாரமிர்தமும் பில் ரசாயனமும் போதும். நம்ம சிவாஞ்சன தைலத்தை வெளிப்பிரயோகமாக பண்ணிக்கலாம். இருமலாக இருந்ததுன்னா இந்த சுவாசகுடோரி சூர்ணம், திப்பில தாளிசாதி சூர்ணத்தை ஆடாதோட பால் மட்டும் சாப்பிட்டு இருந்தால் போதும். அதுவே கடும் இருமலாக இருந்தால், ஆஸ்துமாவாக இருந்தால் அகத்திய ரசாயனம் உடலுக்கு உணவுக்கு முன் ஒரு ஸ்பூன் சாப்பிடணும்.
ம். அகத்தியர் ரசாயனம் உணவுக்கு முன்னாடி ஆ.
ஆமாம், ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு தாளகலிங்க மாத்திரைன்னு பேர் இதுக்கு.
இதுக்கு பேர் ஆ.
தாளகலிங்க மாத்திரை. தாளகத்தை வந்து முறைப்படி பத்து முறை சுண்ணாம்பு கல்லை சுத்தம் பண்ணி, அது ஒரு கிலோ அரை கிலோ ஆயிரும் சுத்தம் பண்ணுறக்குள்ள.
ம். ம்.
அந்த தாளகத்தை நாம் வந்து கட்டி உருக்கி அதோட லிங்கத்தை கட்டி லிங்கத்தையும் தாளகத்தையும் சேர்த்து அரைச்சி தாளகலிங்க செந்தூரமாக மாற்றி அந்த தாளகலிங்க செந்தூரத்தை இப்போ கேப்சூலாக நாம் ஐம்பது மில்லிகிராம் தான் போடுறோம், அதிகமாக தேவையில்லை.
ம். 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 ம்.
அந்த ஐம்பது கிலோ மில்லிகிராம் தாளகலிங்க செந்தூரத்தையும் ஒரு கேப்சூல் கொடுத்து உடச்சி ஆடாதோட மணப்பால் குழச்சி சாப்பிட்டு ஒரு ஸ்பூன் அம் இந்த அகத்திய ரசாயனத்தை சாப்பிட்டா சாப்பிட்டு வந்தாங்கன்னா தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா குணமாகும். ரொம்ப கட்டிகிட்டு இருக்கிற கபம் நெஞ்சு சளி பூரம் வெளியே வந்துடும். அதே சமயம் டான்சில் இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ணுறோம், தாளகலிங்க செந்தூரத்தை தே ஆடாதோட மணப்பால் சாப்பிட்டுட்டு திப்பிலி ரசாயனத்தை சாப்பிட சொல்கிறோம். அது டான்சிலை குணப்படுத்திடும்.
ம்.
இப்போது உச்சியில் அப்பர் ரெஸ்பிரேட்டரியிலேருந்து லோயர் ரெஸ்பிரேட்டரி வரைக்கும் இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த அஞ்சு மருந்தோட இன்னொரு மருந்து அது நம்மகிட்ட இப்போ உள்ள ஸ்டாக் இல்லாதனால நம்ம வைக்கல. ஆடாதோட மணப்பாகும் தயாராகிட்டு இருக்குது, அதனால் வைக்கல. அதனால் அது ரெண்டும் போதும், அவ்வளோதான். இதில் காம்பினேஷன் பண்ணி மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துட்டு இருந்தால் காச நோய் வரைக்கும் குணப்படுத்தலாம்.
ம்.
காச நோய்க்கு என்ன ஒன்று எக்ஸ்ட்ரா அப்படின்னா, இதே தாளகளுக்கு சேர்ந்து ஒருத்தோட இது பவளப்பருப்பு மாத்திரை, பவளம் முத்துச்சிப்பி கஸ்தூரி கருப்பு கலந்த மாத்திரை. இது காச நோய்களுக்கு இதையும் ஒரு வேளையும் இதையும் ஒரு வேளையும் கொடுத்துட்டு நெல்லிக்காய் லேகியம் கொடுக்கணும். நாம் செஞ்ச நெல்லிக்காய் லேகியம் அது கொடுத்தாச்சுன்னா காச நோய் குணமாயிட்டு வரும்.
நெல்லிக்காய் இல்லைங்க. ம்.
அவ்வளோ அருமையாக இந்த காம்பினேஷனே போதும், எல்லாரும் குணமாயிட்டு வர்றாங்க. சித்த மருத்துவத்தில் இது எளிமையானது, குணப்படுத்தக்கூடியது, பின்விளைவு இல்லாதது, சுவையானது, வேகமாக குணமாயிரும். நிறைய பேர் ஆயிருக்காங்க.
ஏனர்களே, சளி சளி சார்ந்த பிரச்சனை, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, அருமை பார்த்தீங்கன்னாக்க காச நோய், எதுவாக இருந்தாலும் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப அற்புதமான மருந்துகள் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இது சித்த மருத்துவர்களும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சித்த வைத்தியர்களும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை உங்கள் ரிலேட்டிவ் இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.